திருச்சிற்றம்பலம் என்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் குரோதி வருண வருடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா அறுபது வருடத்திற்கு முறை வரக்கூடிய ஒரு வருடம் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தனி பதிவாக பார்த்துடலாம் இப்போது ஏப்ரல் மாதம் என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம முழுமையாக பார்க்கலாம் ஏப்ரல் மாதத்தில் சனி பகவான் ஆட்சி வளம் பெற்றிருக்காரு பாருங்க சுக்ரன் உச்சமாகறார் வருடம் ஒரு முறைதான் சுக்ரன் உச்சமாவார் இந்த மாதம் சுக்கிரன் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உச்ச நிலையில் இருக்க போகிறார் நாலு லக்னம் அதே போல நாலு ராசிக்கு மட்டும்தான் சுக்கர பகவான் யோகத்தை கொடுப்பார் அது என்னென்னது அப்படிங்கறத நம்ம பாத்துக்கலாம் அடுத்தது பாருங்க சூரியனும் பதிமூணாம் தேதிக்கு மேல மேஷ வீட்டுக்கு வரார் அங்கேயும் சூரியன் உச்சபலம் பெறுகிறார் அப்பொழுது சூரியன் யாருக்கு உச்சமாக இருந்தால் யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கலாம் அடுத்த விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா புதன் இங்க நீசம் தான் இருக்கிற வக்ர நிலையை இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும் வக்ரமாகிறார் எந்த ஒரு கிரகம் நீசமாக இருந்தால் வக்ரம் நிலை அடைந்தால் உச்ச பலனை அடைவார்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் நீசமாகி வக்ரம் பெற்றால் ஒரு கிரகம் உச்சமானால் என்ன பலன்களை கொடுக்குமோ அதே பலன்களை கொடுக்க போறார் பிளஸ் பாத்தீங்கன்னா இந்த நீசத்தோடு சேர்ந்து இந்த சுக்கரன் உச்சமாக நீச பங்க ராஜயோகத்தையும் பெறுகிறார் அப்ப எந்த ராசிக்கு யார் எல்லாம் நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையாக ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும் மிதுன உண்டான ஏப்ரல் மாத படங்களை பத்தி பார்க்கலாம் மிதுன ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களை இயக்கக்கூடிய கிரகம் புதன் தான் அவர் நாலாம் அதிபதி ஆகி பத்தாம் வீட்டில் இருக்கார் பொதுவா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த வீடு வரும் பொழுது பலம் இழக்கிறார் உங்களுடைய ராசி அதிபதி எப்பவுமே பலம் இழக்க கூடாது ஒரு ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாத்துக்கும் பிரச்சனைகள் வரும் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தன்மை வேணும் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க நமக்கு ராசி அதிபதி லக்னாதிபதி ரொம்ப முக்கியம் அப்ப ராசி அதிபதி பலமாக இருந்தால் அந்த ஜாதகர் எந்த விஷயமாக இருந்தாலும் ஜெயிச்சுட்டு வந்துடுவார் அப்படிங்கறத முழுமையான தன்மை ராசி அதிபதி புதன் ஆகிறாரா புதன் இந்த வீட்டுல நீசம் பெறுகிறார் நீசம் பெற்றாலும் வக்ரநிலையை அடைந்து ஒரு உச்ச கிரகமான சுக்கரனோட சேரும் பொழுது நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறார் இந்த நீசபங்க ராஜயோகம் என்ன பண்ணும்னா புதன் உச்சமாக இருந்தால் உங்களுக்கு என்ன பலன்களை கொடுப்பாரோ அந்த பலன்களை இந்த நீசபங்க ராஜயோகம் ஏற்படுத்தி கொடுத்து விடும் அப்ப மிதன ராசிக்கு நபர்களுக்கு மிதன ராசிக்கும் எடுத்துக்கலாம் மிதன லக்னத்துக்கு நீங்க எடுத்துக்கலாம் அப்ப மிதன ராசி மற்றும் மிதன லக்ன பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்க ராசி அதிபதி உச்ச நிலையில் தான் செயல்படும் அப்போ உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு இது எல்லாமே கிடைக்கும் ஆனா எதையும் நீசமான தன்மைக்கு ஒரு இருபது சதவீதமாக காட்டுவாங்க அப்படிங்கிறதுனால யோசிச்சு முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான தன்மையா இருக்கும் அப்ப அவரே நான்காம் அதிபதியும் ஆகிறதுனால தாயினுடைய உறவுகள் தாயினுடைய ஆரோக்கியம் வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உன்னுடைய ஆரோக்கியம் இது சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்ல இங்க ராகு இருக்கிறார் ராசி இதுவே ராகவோட ஜாயின் ஆனத ப்ராப்ளம் அப்ப ராகவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தன்மையை இந்த ராகுதம் வெளிப்படுத்துவார் அப்ப ராகு பத்தில் இருந்ததுன்னா தொழிலுக்காக பல இடத்தில் அலைய வேண்டிய சூழ்நிலைகள் வரும் தொழில் உழைப்பு ஜாஸ்தியாக இருக்கும் உட்கார்றது கூட நேரம் இருக்காது வேலை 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 தொழில் வீட்டுக்கு சாப்பிடுறவங்க கூட வர அளவுக்கு கூட நேரம் இருக்காத அளவுக்கு தொழில்ல அனைச்சலை கொடுத்து விடும் அப்ப இதெல்லாமே கொஞ்சம் இந்த ராகு சேர்க்கை இருக்கிற வரைக்கும் புதன் நீங்க வந்து இந்த இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் வக்ர தான் இருப்பா இருபத்தி அஞ்சாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது ஒன்னாம் தேதிக்கு மேலதான் புதன் வந்து மேஷத்துக்கு வரார் மே மாதம் ஒண்ணுக்கு மேலதான் மேஷத்துக்கு அப்ப இந்த மாதம் முழுவதும் புதன் இங்க இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தினால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல நீசமாகறாள் அப்போ இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல நீசமாகும் பொழுது உங்களுக்கு அது ராசி அதிபதி சார்ந்து அதாவது மனம் செயல் சொல் இதெல்லாம் கவனமா இருக்கணும் வீடு மனை சொத்துக்களே கொஞ்சம் கவனமாக செயல்படுத்த வேண்டும் அடுத்து மூன்றாம் சூரியனும் பத்தாம் தான் உட்கார்ந்துருக்காரு பத்துல நான்கு கிரகங்கள் இருக்கிறது தொழில் வளர்ச்சியை கொடுக்கும் தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும் தொழில் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்ப மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பத்தாம் வீட்டுல இருக்கும் பொழுது தொழில் ரீதியாக பல முயற்சிகள் செய்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து மூணாம் இடம் அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா சகோதரர்னு சொல்றோம் அப்போ சகோதரரும் உங்களுடைய தொழிலுக்காக ஏதாவது உதவிகள் செய்வார்கள் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இந்த சூரியன் பதிமூணாம் தேதிக்கு மேல உச்சமாகி மேஷ வீட்டுக்கு போய் குரு மூல சேர்க்கையாகிறார் அப்ப மிதனராஜிக்கு முதலிய குரு வந்து உங்களுக்கு பதினொன்னு இருந்து ஓரளவுக்கு லாபத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும் அப்போ உங்களுக்கு மூன்றாம் பிரதின்னு சொல்லக்கூடிய சூரியனும் பதினொன்றில் வரும் பொழுது மிகப்பெரிய லாபத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் சூரியன் குரு சேர்ந்தால் சிவராஜ யோகத்தை நிச்சயமாக பெறுவார்கள் அப்ப இந்த சிவராஜரோ யோகத்தின் மூலமாக பெயர் புகழ் மதிப்பு அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும் அரசியல் அரசு தொடர்புகள் அரசாங்க ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாமே விலகுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது அஞ்சு மற்றும் பனிரெண்டாம் அப்ப உச்சமாகறார் அதிபதி யாரு உங்களுடைய அதிர்ஷ்டம் இல்லையா அப்போ நான் ஃபர்ஸ்ட் வீடியோ முதல்ல சொல்லியிருப்பேன் ஒரு சில ராசி தருணங்களுக்கு மட்டும்தான் சுக்கரன் யோகத்தை கொடுப்பார் அப்போ மெதிர ராசிக்கு சுக்கரன் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்ப இந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உச்சமாகும் பொழுது இன்னும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை இந்த சுக்கரன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்ப அதிபதி உச்சமாகறாருன்னு வச்சுக்கோங்களேன் அஞ்சுனா குழந்தை அப்ப குழந்தைக்கு ஒரு வேலை கிடைக்கும் குழந்தைக்கு தொழில் கிடை தொழில் அமையும் சன்ன தொழில் பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அதே போல அஞ்சுனா குலதெய்வம் சொல்றோம் அப்ப குலதெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு உச்சத்தை கொண்டு போய் நிறுத்தான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்து பாருங்க இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது பத்தாம் வீடா இருக்கிறதுனால ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம் இன்னொரு தொழில் தொடங்கலாமா இன்னொரு பிரான்ச் போடலாமா அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இது விபரீத ராஜயோகத்தின் உச்சம் அப்ப மிதன ராசி மற்றும் மிதன லக்னக்காரர்களுக்கு இந்த சுக்கரன் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் மீன ராசியிலிருந்து இருந்து ராகுவோட சேர்றார் சுக்கரன் சனியோட சேர்ந்தால் பணம் வந்துட்டே இருக்கும் அதே போல சுக்கரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுக்கரன் சேரும் பொழுது அதற்கு இணையான லாபத்தையும் கொடுப்பார் அப்ப சுக்கரன் ராகு சுக்கரன் சனி இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் ஆனா என்னென்னா கேரக்டர் வைஸ்ல கொஞ்சம் கவனமா இருக்கும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலையும் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும் இன்னொன்னு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குழந்தைய சொல்றோம் அந்த சுக்கரன் உச்சமாயி ராகுவோட சேரும் பொழுது குழந்தைகளுடைய கேரக்டர்ல கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க கேரக்டர் வைஸ் மாறுவாங்க எண்ணங்கள் மாற்றி அமைக்கப்படும் அதனால் இந்த சுக்கரன் ராகு எந்த அளவுக்கு பணத்தை ஒரு பக்கம் அடுக்கிட்டு இருக்காரோ இன்னொரு பக்கம் அவர் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒழுக்கத்தையும் குறைத்து விடுவார் அதனால அதுலயும் கொஞ்சம் குழந்தைகளுடைய ஸ்தானத்தையும் கொஞ்சம் குழந்தைகளையும் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல உங்க குழந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் குருவோடு சேரும் பொழுது குரு அதை சாந்தப்படுத்தி விடுவார் தான் உண்மை இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க ஆனா பணம் வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அதே போல கொஞ்சம் விரைவு செலவுகளும் உண்டு ஏன்னா பனிரெண்டாம் அதிபதி மாறினார் இல்லைங்களா சுக்கரன் அதனால அதற்குன்னா பெரிய செலவுகளையும் கொடுப்பார் அப்படிங்கறதையும் அவ் அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது பாத்தீங்கன்னா ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் சனியோட சேர்ற பொதும் செவ்வாய் சனியோட சேர்ந்த ஒரு போராட்டம் தான் அப்ப ஆறாம் அதிபதி உங்களுக்கு சனி பகவானோட பகவானோட சேர்ந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஆறு ஒன்பதுன்னா அப்பாவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் ஒன்பதுனா தந்தை தானே கிட்ட ஏதாவது ஒரு போராட்டம் ஒரு பிரச்சனை செவ்வாய்னா நம்ம என்ன சொல்றோம் வீடு மனை சொத்துக்கள் நிலங்கள் விவசாயம் பூமிகள் எல்லாமே செவ்வாய் தான் அப்போ ஒன்பதாம் இடங்கள் பூர்வீகம்னு சொல்றோம் அப்ப இது சார்ந்த ஒரு பூர்வீகத்துல சண்டையோ பிரச்சனையோ ஒரு போராட்டமோ வந்துகிட்டேதான் இருக்கும் அப்ப பாருங்க மிதனராசி மிதன லக்னக்காரங்களுக்கு தோட்டம் காடு வச்சிருக்கிறவங்க வீடு ஏதாவது சொத்து கட்டிக்கலாம் அப்படின்றது கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்கள் செவ்வாய் கிராமத்தினால இருக்கலாம் அது வரைக்கும் பஞ்சாயத்துலயே தான் போயிட்டு அப்ப இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகளும் கருத்து மோதல்களும் ஏற்படும் அப்ப இந்த மிதனக்கணத்துக்கு ஒரு பதினொன்றாம் அதிபதியும் மாறாரு இல்லையா அப்ப பதினொன்றாம் அதிபதியால் ஒன்பதாம் வீட்டுல பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அல்லது உங்களுடைய லாபத்தை உங்களுடைய காசு செலவு செஞ்சு இந்த சொத்தை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்து நிச்சயமாக பூர்வீக சொத்து இந்த காலகட்டங்கள்ல ஒரு போராட்டத்துக்கு பின்பு கிடைக்கும் அப்படிங்கறதுலயே மாற்றமே இல்லை அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியும் சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் வீட்டுல இருக்காரு இந்த மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மே ஒன்னாம் தேதி இந்த ஏழாம் அதிபதி பனிரெண்டுக்கு போறாரு ஏழாம் அதிபதி பனிரெண்டுக்கு போச்சுன்னா கொஞ்சம் நல்லதுதான் மிதனராசி மிதன குரு வந்து ஒரு பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் பாதகம்னா கெடுதல் சொல்றோம் அப்ப அந்த கெட்ட கிரகம் மறையுது இந்த வருஷம் இந்த கிரோதி வருடத்துல உங்களுக்கு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு கிரகம் மறைகிறது யோகம் அப்ப கெடுதல் கொஞ்சம் உங்களுக்கு விலகும் அப்படிங்கிற அமைப்பு முழுமையா காட்டுது அதே போல அவர் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி மாங்குறாரு இல்லைங்களா அப்ப அந்த தொழில் ஸ்தானாதிபதி மறைகிறது தொழில் ரீதியாக புதிய முயற்சிகள் இந்த வருடம் எடுக்காமல் இருப்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அதனுடைய முழு பலன்கள் நம்ம இன்னொரு பதிவுகளை பார்க்கலாம் குரோதி வருடத்திற்கு உண்டான வருட பலன்கள் போட்டு நம்ம இன்னொரு பதிவுகளை பார்க்கலாம் இப்போ இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மிதன ராசிக்கு மிதன லக்கணத்திற்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது குழந்தைகளோட நிலைகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை தசாபுத்தி நல்லா இருந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து சொல்லும் பொழுதுதான் முழுமையாக அது என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கலாம் திரு சித்திரம்பலம் தில்லையம்புளம் ஸ்ரீ நரசிம்ம சரணம்